உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களுக்கு உங்கள் சமரனின் பேரன்பு வணக்கங்கள். என்னுடைய 12 வருட ஊடக அனுபவத்தில் முதல் முறையாக ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். அதுவும் பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கனால இந்த வீடியோவை நான் பதிவு செய்கிறேன். இது வரைக்கும் 1000க்கும் மேலான நேர்காணல்கள் நான் எடுத்திருக்கேன். என்னுடைய குரல் தான் பின்புலத்தில் இருக்கும். பட் இது வரைக்கும் என்னுடைய முகத்தை நான் காமிச்சது கிடையாது. இதுதான் முதல் முறை. ஸோ இப்போ ஏன் இந்த வீடியோ நான் ஃபஸ்ட்டு டைம் ஒரு முதல் வீடியோ நான் பதிவு பண்ணுறேன் என்னுடைய ஜனநாயகன் ஊடகத்தில். உங்களுக்கு தெரியும், ஜனநாயகன் 2019 ஆரம்பித்தது. 2019 ஆரம்பித்து தொடர்ந்து கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். 3 வருஷமாக, கடந்த 3 வருஷமாக ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். தேர்தல் நேரத்துலையும் சரி, பல முக்கியமான நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் இந்திய அளவில் நடக்கும்போது ஜனநாயகன் அதனுடைய கரண்ட் அஃபேர்ஸை ஒர்க் கரெக்டாக பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். 3 முறை உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த ஒரே இணையதள ஊடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் தான். ஸோ அதனுடைய நிறுவன தலைவரும் நான் தான், ஜனநாயகன் ஃபவுண்டேஷனுடைய நிறுவன தலைவரும் நான் தான். ஸோ அப்படிங்கிறப்போ என்னுடைய குருநாதர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவை நீங்கள் பார்க்கலாம் இங்கே. ஸோ அதே மாதிரி நான் இந்து மார்க்கத்தில் பிறந்தாலும் என்னுடைய மகா குருவாக ஏற்றுக்கிட்ட இயேசு கிறிஸ்துவையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். அதே மாதிரி என்னுடைய தலைவர்களாக நான் என்னோட மனமாற எடுத்துக்கிட்ட என்னுடைய வேலு பிரபாகரன் அவர்களையும் சேகுவாரா அவர்களையும் நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். சரி, இப்போது வீடியோ பதிவு பண்ண வேண்டியதுக்கான கட்டாயம் என்ன? 12 வருடமாக ஊடகவியலாளராக நிறைய சேனல்ஸில் பயணிச்சாச்சு. ஸோ இப்போ என்ன கட்டாயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உடனிருந்து பார்த்த ஒரு விஷயம் தவறாக ஊடகத்தில் வெளியாகும் போது அதை பொறுத்துக்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை இல்லையா? ஸோ அதனால் இந்த கருத்தை நான் பதிவு பண்ணுறேன். விருதுநகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் விஜயா பிரபாகரன் அவருக்கு ஆதரவாக ஒரு பத்திரிகையாளராக நான் வந்து கேப்டனுடைய விஸ்வாசிங்கிற பேரில் பணியாற்றிய போது அங்கே நடந்த உண்மை என்னங்கிறது வெளியே தெரியணும். ஸோ விருதுநகர் தேர்தல், மக்களவைத் தேர்தல் 2024 3 பேர் அங்கே போட்டியிட்டாங்க. அதாவது ஸ்டார் கேண்டிடேட் என சொல்லக்கூடிய தேமுதிகவை சேர்ந்த விஜயபிரபாகரன் அவர்களும், காங்கிரஸை சேர்ந்த மாணிக்கம் தாகூர், அதுக்கப்புறம் பாஜகவை சேர்ந்த ராதிகா சரத்குமார், 3 பேரும் போட்டியிட்டாங்க. தேர்தல் முடிவுகள் வந்துடுச்சு. 4000 வாக்கு வித்தியாசத்தில் மாணிக்கம் தாகூர் முன்னிலையிலிருந்து வெற்றி பெற்றார். ஸோ அது தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வந்துடுச்சு. ஓகே, இப்போ ரீகவுண்டிங் கேட்குறாங்க. தேமுதிக வந்து கண்டிப்பாக அங்கே சம்திங் நடந்திருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்குது, ஸோ ரீகவுண்டிங் போகணும் அப்படின்னு சொல்லும் போது ஏன் ரீகவுண்டிங் போகணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
ஸோ அப்படி வரும்போது ஆப்போசிட்டில் இருக்க மாணிக்கம் தாகூர் என்ன சொல்கிறாரு, ஏன் நீங்களாம் அங்கே தானே இருந்தீங்க 7 மணி வரைக்கும், அங்கே பிரச்சனைன்னா அங்கேயே சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்லலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஓகே, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் கருத்து பதிவு பண்ணுறாரு. பட் விருதுநகரில் என்ன தான் நடந்துச்சு? சரி, தமிழ்நாடு முழுக்க தபால் ஓட்டு தேர்தல் அன்னைக்கு காலையில் முதல் கட்டமாக தொடங்குச்சு. ஆனால் விருதுநகரில் மட்டும் அன்னைக்கு நைட்டு 10, 11, 12 மணி வரைக்கும் தபால் ஓட்டு என்ன, அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அதுக்கு தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, விருதுநகரை பொறுத்த வரைக்கும் பூத்தில் இருந்து கார் பார்க்கிங், அதாவது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் காரை நிறுத்த வேண்டியதாக இருந்தது. அங்கேருந்து நடந்து வரணும், ஃபோன்ஸ் அலோடு கிடையாது. அமைச்சராக இருந்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் வெளியே வந்தவுடனே சொன்னார், நானும் எவ்வளோ அமைச்சராக இருந்திருக்கேன், எம்எல்ஏவாக இருந்திருக்கேன், ஆனால் இங்கே விருதுநகரில் இருக்கிற அட்டூழியத்தை நான் பார்த்ததே இல்லைப்பா, ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க, 2 கிலோமீட்டருக்கு நடந்து வர வேண்டியதாக இருக்குது, அது இல்லாமல் உள்ளே என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது, கலெக்டர் வேறு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு, ப்ரெஷராக இருக்குங்கிறாரு, என்னென்னமோ சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பவர் ஏஜென்ட்டாக இருந்தவர், அவர் வந்து வெளியே சொன்னார். ஸோ காலையில் விருதுநகரில் காலையில் 8 மணிக்கு ஓப்பன் பண்ணதுமே பத்திரிகையாளர்களுக்கும் அங்கே இருந்த காவல்துறையினருக்கும் பிரச்சனை நடக்குது. பத்திரிகையாளர்கள் அங்கே தர்ணா பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசி சமாளித்து சமரசம் செஞ்சு அதுக்கப்புறம் போட்டிங் ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணதுலேருந்து மதியம் 2 மணி வரைக்குமே விஜயபிரபாகரன் தான் லீடிங்கில் இருக்கார். சரிங்களா? அதாவது சுற்று 13 வரைக்கும் விஜயபிரபாகரன் தான் லீடிங்கில் இருக்கார் கவுண்ட் படி பார்த்தீங்கன்னாக்க. ஸோ அங்கே ஒரு லஞ்ச் கேப் வருது. அந்த லஞ்ச் கேப்புக்கு போயிட்டு வர்றதுக்கு அப்புறம் நார்மலைஸ்டாக இருந்த இந்த கவுண்டிங்கு மாறுது. அதாவது ஊடகங்களுக்கே ப்ராப்பர் தகவல் கொடுக்கல, எத்தனாவது சுற்று என்றாங்கன்ற தகவல் கொடுக்கல, எவ்வளோ போலிங் வந்திருக்குங்கிற தகவல் கொடுக்கல, எந்த பூத் ஓப்பன் ஆகுதுங்கிறத சொல்லலை, அதாவது எந்த ஏரியாவுடைய கவுண்ட் போகுதுங்கிறத சொல்லலை. 13லேருந்து டேரெக்டாக 18க்கு போயிட்டாங்க. ஸோ இப்போ நடுவில் இந்த கேப் இருந்துச்சு இல்லையா, அதுக்கான கேள்வி கேட்குறாங்க. யார்? ராஜேந்திர பாலாஜி கேட்குறாரு, வேட்பாளர் தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் கேட்குறாரு. அங்கே சரியான தகவல் இல்லை. மாணிக்கம் தாகூர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அங்கே தானே இருந்தீங்க, கேள்வி கேட்க வேண்டியதானே கேட்டாங்க. கேட்டாங்க என்பதுதான் உண்மை. கேட்கும்போது அங்கே பதில் இல்லை. ஸோ இது ஒரு குழப்பம் அங்கே நடக்குது. அப்படியே எண்ணிக்கை போய்கிட்டே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே தேர்தல் ஆணையம் சொல்லுது 10,000 ஓட்டு கேப் இருக்குது, விஜயபிரபாகரனுக்கும் மாணிக்கம் தாகூருக்கும் 10,000 ஓட்டு கேப்புங்கிறாங்க. ஆனால் உண்மை 4,500 ஓட்டு தான் கேப்பிங்கில் இருந்துகிட்டே வருது, 4,000 ஆயிடுது. ஸோ தேர்தல் கமிஷன் அந்த வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம், கடைசி நிமிடம் வரைக்கும் 10,000 ஓட்டு டிஃப்ரென்ஸ் ரெண்டு பேருக்குமே காமிச்சிட்ருக்கு. ஆனால் கடைசி நேரத்தில் திடீர்னு வந்து 4,000 ஓட்டுன்னு வருது. டிராஸ்டிக் சேஞ்ச் அது. சரிங்களா? அப்புறம் லாஸ்ட்டாக, அதாவது பிகினிங்லேயே என்ன வேண்டிய தபால் ஓட்டு நைட்டு 10, 9, 10, 11 மணிக்கு என்றாங்க. அதுவே ஒரு பெரிய கொஷின் மார்க் தான். எல்லா இடத்துலையும் காலையில் என்னென்ன தபால் ஓட்டு, விருதுநகரில் மட்டும் ஏன் ஈவினிங்? இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுருங்க, சரிங்களா? ஓட்டு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கு. விருதுநகரில் ஓட்டு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கு. கரெக்டாக 7, 7:30க்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு? புதுச்சேரியை சேர்க்காம 39 மாநிலங்கள் ப்ளஸ் 1 40 மாநிலங்கள்லையும் திமுக கூட்டணி வெற்றி அப்படிங்கிறாரு. இங்கே தான் நம்ம கேள்வியே வருது. விருதுநகரில் போலிங் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் திமுகவை சேர்ந்தவங்களாக கூட இருக்கலாம், பாஜகவை சேர்ந்தவங்களா இருக்கலாம், எந்த கட்சியை சேர்ந்தவங்களா வேணா இருக்கலாம். இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். விருதுநகரில் போலிங் நடந்துக்கிட்டு இருக்கு. வாக்கு வித்தியாசம் நெக் டு நெக் போகுது, 3000 4000 கேப்பில் போய்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு முதலமைச்சர் 6:30 7 மணிக்கு நாங்கள் 40 தொகுதியிலையும் வெற்றின்னு அறிவிக்கிறார்? அப்போ இங்கே என்ன நடக்குது? கலெக்டர் ஏன் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறாரு? ரீகவுண்டிங் கேட்கும் போது ஏன் மாணிக்கம் தாகூர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு? இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்குது. இதன் அடிப்படையில் தான் தேமுதிக வழக்கறிஞர் அணி தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரகாஷ் சாகு அவர்களை சந்தித்து 3 கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறாங்க, தனித்தனியாக கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் தான். அது இல்லாமல் மாணிக்க தாகூர் வந்து ரீகவுண்டிங் கேட்டதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு? கேரக்டர் அசசினேஷன் பண்ணுறாரு. திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்னன்றாரு? சாதிய அரசியல் முன்னெடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். ஒன்று. ரெண்டாவது, கேப்டன் அவர்களுடைய வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கையை சீரழிச்சதே நீங்கள் தான் அப்படிங்க. நம்ம கேட்டது, நம்ம இந்த சென்ஸ் தேமுதிக கேட்டது ரீகவுண்டிங், வாக்கு எண்ணிக்கையில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, அதுக்கு வாங்க. நீங்கள் என்ன சொல்லணும், என்னலாம் என்ன வேண்டாம், நீங்கள் நேர்மையாகவே வெற்றி பெற்றிருந்தா வாங்க, வாக்கு எண்ணிக்கை வாங்கன்னு சொல்லணும். நீங்கள் அதை தவிர்த்து என்னென்னமோ வளர்றீங்களே. ஆக்சுவலாக தோல்வியை கண்ட விஜயபிரபாகரன் தான் பதட்டத்தில் இருக்கணுமே தவிர வெற்றியை கண்ட மாணிக்க தாகூர் பதட்டத்திலே இருக்காரு. நீங்கள் பாருங்கள், எலெக்ஷன் அன்னைக்கு நைட்டு 12:55 1 மணிக்கெல்லாம் அந்த எலெக்ஷன் நடந்த அந்த பூத்தில் உட்காந்துருக்காங்க. யார்? மாணிக்கம் தாகூர், KKSSR அவர்கள், தங்கம் தென்னரசு அவர்கள், மூர்த்தி அவர்கள், இத்தனை பேர். நீங்கள் சின்ன பையன்னு சொல்லக்கூடிய விஜயபிரபாகரனை எதிர்த்து போட்டியிட்ட மாணிக்க தாகூர் காத்திர இத்தனை அமைச்சர்கள் அங்கே உட்காந்துருக்காங்க. நைட்டு ஒரு 12, 12:30 1 மணிக்கு. ஆனால் 7 மணிக்கு முதலமைச்சர் வந்து நாங்கள் 40 தொகுதியில் ஜெயிச்சிட்டோம்னு அறிவிக்கிறாரு. இந்த டிராஸ்டிக், இந்த கான்ஃப்ளிக்டை நீங்கள் பாருங்கள், சரிங்களா? இதை மக்கள்கிட்டே விட்டுடலாம். ஏன்னா விருதுநகரை பொறுத்த வரைக்கும் இல்லை, தமிழ்நாட்டில் 40 தொகுதிகளையும் வாக்களித்தது மக்கள் தான். இப்போ நீங்கள் விருதுநகரில் எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் மக்கள் கருதுன்னு ஊடகம் கொண்டு போய் மைக்கு போட்டு பாருங்களேன், நாங்கள் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாங்க. மாணிக்க தாகூர் 10 வருஷமாக இருந்து எங்களுக்கு ஒன்றும் கிழிக்கல, நாங்கள் விஜயகாந்த் பையனுக்கு தான் ஓட்டு போட்டோம், ஆனால் திருப்பி இவர் வந்திருக்காருன்னா எங்களுக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் ரீகவுண்டிங்கே போங்க அப்படிங்கிறாங்க மக்கள். ஸோ அதனால் சட்ட ரீதியாக தேமுதிக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். யூடியூப்பில் சமூக வலைதளங்களில் வர்ற விஷயங்கள் எல்லாமே உண்மைன்னு உடனே நம்பிடக்கூடாது. ஒரு தடவை ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும்.
யூடியூப்பில் வர்ற கருத்தாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், தேர்தலில் கணிப்பாக இருக்கட்டும், எந்த விஷயமாக வேணா இருக்கட்டும், அதை நீங்கள் 1க்கு 2 முறை யோசித்து இது சரியாக இருக்குமா, பொய்யா இருக்குமா, நம்ம இதை வந்து ஷேர் பண்ணலாமா வேண்டாமா, இதெல்லாம் 1க்கு 2 தடவை யோசிக்கணும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறவங்க. ஏன்னா இப்போது இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் உண்மையை விட பொய் ரொம்ப வேகமாக பரவுது இல்லையா? நம்ம அப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக தேமுதிகவோட ஒரு பத்திரிகையாளராக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். நான் கட்சியில் உறுப்பினர்லாம் கிடையாது. ஒரு ஊடகவியலாளராக நான் அனைத்து கட்சியோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன், அனைத்து கட்சி தலைமையோடும் ஒர்க் பண்ணியிருக்கேன், அனைத்து கட்சியிலையும் எனக்கு நண்பர்கள் உண்டு, அமைச்சர்களோடு நான் தொடர்பில் இருக்கேன், முக்கிய நிர்வாகிகளோடு தொடர்பில் இருக்கேன். ஒரு ஊடகவியலாளர் நேர்காணல்கள் எடுக்கும்போது எல்லாரையும் அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல தான் நான் இருக்கேன். அப்படிங்கிறனால ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாரோடையும் நான் டச்சில் இருக்கேன், ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் யாருக்கும் சாதகமாக பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். பட் விருதுநகர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன உண்மைங்கிறது மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இப்போ தேமுதிகவுடைய பாயிண்ட் என்னவாக இருக்குன்னா ரீகவுண்டிங் போங்க. மாணிக்க தாகூருடைய பாயிண்ட் என்னவாக இருக்குன்னா நீங்கள் அதை அப்பயே சொல்ல வேண்டியது தானே, இது ஒரு வேலிடான ஆன்சர் கிடையாது இல்லையா? 10 தடவை எம்பியாக இருந்தவர் 4000 ஓட்டில் அடி வாங்கியிருக்காரு அப்படிங்கிறப்போ அவர் பதற்றத்தில் ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார். அப்படி தான் நான் பார்க்குறேன். அவர் இன்னுமே பயத்தில் தான் இருக்கார். இன்னுமே அவர் வாங்கின சர்டிஃபிகேட் அவரோட சோஷியல் மீடியாஸில் எங்கேயுமே போடலை மாணிக்கம் தாகூர். ஏன்னா இந்த 10 வருஷம் மாணிக்கம் தாகூர் வந்து விருதுநகர் தொகுதிக்கு என்ன பண்ணாருன்னு கேள்வி கேட்டால் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் இன்னும் மோசமாக இருக்குது. சிவகாசியில் இருக்க சிறு குறு தொழிலாளர்கள், பட்டாசு தொழிலாளர்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணலை. எந்த பக்கம் போனாலும் காரி துப்புறானுங்க. நம்ம அது என்ன சொல்கிறது, நீங்கள் சந்தேகம் இருந்தால் நீங்கள் போய் விருதுநகரில் பாருங்களேன். நீங்கள் விருதுநகரில் எங்கே வேணாலும் மைக் போடுங்க, கேமரா போடுங்க, விஷயத்தை நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ரெண்டாவது, மாணிக்கம் தாகூர் விருதுநகரில் பெருசாக பிரச்சாரமே பண்ணலை. அவரே இந்த ரிசல்ட் எதிர்பார்க்கலங்க. அதான் ப்ராப்ளம். அவரே அவர் ஜெயிப்பாருங்கிறத எதிர்பார்க்கல, இதுதான் உண்மை. அவருக்கே ஒன்றும் புரியல, என்னடா நம்ம லீடிங்கா? ஏன்னா காங்கிரஸ் வந்து மத்தியானம் 1-2 மணி வரைக்கும் அவங்க பூத்துலேயே இல்லை, வெளியே போயிட்டாங்க எந்திரிச்சு லீடிங்னு ஒன்று. அப்புறம் திருப்பி உள்ளே வராங்க. நான் அந்த பூத்தை க்ளோஸாக வாட்ச் பண்ணனால நான் உங்களுக்கு இந்த தகவல் கொடுக்குறேன். விருதுநகரை பொறுத்தவரை வெற்றி வேட்பாளர் விஜய பிரபாகரன் தான். உண்மையாக நேர்மையாக எலெக்ஷன் கமிஷன் இந்த நடவடிக்கை எடுத்து அதுக்கான தீர்வை கொண்டு வந்தால் வெற்றி வேட்பாளர் விஜயபிரபாகரன் தான். அதை தமிழக அரசு செய்யாது. ஏன்னா 7 மணிக்கே அவர் 40க்கு 40ன்னு அறிவிச்சிட்டார் இல்லையா? அந்த ஒரு காரணமாக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு இருக்குது. ஏன்னா விருதுநகர் ஒரு இடத்துல மட்டும் விஜயபிரபாகரன் ஜெயிச்சிட்டாருன்னா இவங்களுக்கு அந்த 40-40 சொல்ல முடியாது. அதனால் ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து எலெக்ஷன் கமிஷன் அங்கே இருந்த ஆர்ஓக்கு வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டார். ப்ரெஷராக இருக்குது எனக்கு மேல் இடத்துல இருந்தேன்னு அவர் வெளிப்படையாக சொல்லிட்டார்ப்பா. அவரும் மனுஷன் தானே, அவர் என்ன பண்ணுவார்? நாலா பக்கத்தில் ஃபோன் அடித்து அதை பண்ணு இதை பண்ணுன்னா அவர் என்ன பண்ணுவார்? அதனால் நீங்கள் மக்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்தில், அதாவது பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பது தான் அறம். ஒரு ஊடகவியலாளருடைய தர்மம் என்ன நீங்கள் சொல்லுங்களேன்? நடுநிலையாக இருப்பதா? கிடையாது. நடுநிலை என்பதே பித்தலாட்டம். பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்பது தான் அறம். நான் விஜய பிரபாகரன் பக்கம் நிற்கிறேன், புரிஞ்சுங்களா? நாளைக்கு மாணிக்கம் தாகூருக்கு ஒரு பிரச்சனை, நேர்மையாக மாணிக்கம் தாகூருக்கு ஒரு ப்ராப்ளம் வரும்னு ஒரு பத்திரிகையாளர் அவர் பக்கமும் நிற்பேன். ஆனால் இப்போது விஜய பிரபாகரன் பக்கம் தான் நியாயம் இருக்குது. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். எலெக்ஷன் கமிஷனும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். தற்போதைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிற இந்த சின்ன பையன் முதல் தடவை போட்டி காண்கிறார் அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா? அந்த விஜய பிரபாகரனை பார்த்து தான் நீங்கள் பயந்துருக்கீங்க இப்போது வெறும் 4000 ஓட்டில். அது மாணிக்கம் தாகூர்லாம் உச்சகட்ட பிபி ஏறி போய் உட்காந்துருக்காரு, சரிங்களா? அதனால் இப்போ இருக்க இளைஞர்களையும் இளைய சமுதாயத்தையும் நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இதை நான் ஆளுங்கட்சிக்கு சொல்லிக்கிறேன். So let's wait and see. அதே மாதிரி இந்த அனுதாப ஓட்டு, சிம்பத்தி ஓட்டு அப்படிலாம் பார்த்துருந்தீங்கன்னாக்க, நீங்கள் சொல்கிறபடி பார்த்துருந்தீங்கன்னா தேமுதிக அதிகமான வாக்கு விகிதத்தில் வந்திருக்கும், சரிங்களா? இன்னும் சொல்கிறேன், இன்னும் நிறையா இப்போயே பார்த்தீங்கன்னாக்க இதுக்கு முந்தைய தேர்தல்கள் காட்டிலும் தேமுதிக இப்போது வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதுதான் உண்மை. ஸோ தேமுதிகக்கு உரிய தேர்தல் கமிஷனாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சரியான ரிசல்ட்டை கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஒரு பத்திரிகையாளராக நான் நம்புகிறேன். நம்ம எதுவாக இருந்தாலும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஆளுங்கட்சியாக இருப்பவர்கள் அதிகாரத்தை கையில் வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறது, பாதிக்கப்பட்டவர்களை குரலெல்லாம் நசுக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னாக்க நடக்க போகிற பின்விளைவுகளை வந்து யாருமே பொறுத்திருக்க முடியாது இல்லையா? மக்கள் தீர்ப்பே மகர்ஷன் தீர்ப்பு. அந்த தீர்ப்பை நீங்கள் மாற்றி எழுதுனீங்கன்னா அதே மக்கள் உங்கள் தலையெழுத்தே மாற்றி எழுதுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நன்றி.